2025 புது வருடம். நம்மள நிறைய பேர் இந்த வருடத்தில் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற பல திட்டங்களை வைத்திருப்போம். இன்னும் நிறைய பேர் இந்த வருடத்திலேயாவது என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வழி பிறக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. உங்களுடைய இந்த திட்டங்கள் நிறைவேறணும் அப்படின்னாலும், உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னாலும், நீங்கள் ஃபைனான்சியல் பிளானிங், பொருளாதார ரீதியான ஒரு திட்டமிடுதலை செய்ய வேண்டியது முக்கியம். அது ஏன் முக்கியமானது, அதை எப்படிலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து போகிறதுக்கான ஒரு வெஹிக்கிளாக நம்முடைய இயர் பிளானிங் இருக்கும் அப்படின்னா, அந்த வெஹிக்கிளை ரன் பண்ண வைக்கக்கூடிய பெட்ரோலாக நம்முடைய ஃபினான்ஷியல் பிளானிங் இருக்கும். நம்ம பல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் அதை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பணம் ஒரு முக்கியமான காரணியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யாருமே மறுக்க மாட்டோம். உதாரணத்துக்கு இந்த வருடத்தில் நான் ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் அந்த பைக் வாங்குறதுக்கான பணம் என்னிடத்துல இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து அந்த பைக்கை வாங்க முடியும். ஸோ நம்ம செய்யணும்னு நினச்சிருக்கக்கூடிய இந்த எல்லா விஷயங்களோடு கூடவும் சேர்ந்து இந்த பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயமும் கூடவே சேர்ந்து வருது. ஸோ அதையும் சேர்ந்து நம்ம திட்டமிட்டால் தான் நாம் செய்யணும்னு நினச்சிருக்கிற விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியும். அதனால இப்போ ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய இந்த ஃபைனான்சியல் பிளானிங்கில் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக சின்னதாக ஒரு PDF ஒன்று நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதற்கான டவுன்லோட் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், அல்லது கம்ப்யூட்டரில் கூட அதில் கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு நீங்கள் சரியான விதத்தில் பதிலளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷத்தை ஃபைனான்ஷியலாக எப்படி திட்டமிடுறது அப்படிங்கிறத பற்றின ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கப்புறமா அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Step 1, assess your current financial situation. அதாவது இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதார நிலை என்ன அப்படிங்கிறத சோதிச்சு பாருங்கள். எந்த ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்லையும் இதுதான் முதல் ஸ்டெப். உங்களுடைய சூழல் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சாதான் அதுக்கு அடுத்தடுத்த விஷயங்களை வந்து நீங்கள் திட்டமிட முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதலாவது உங்களுக்கு என்ன மாதிரியான இன்கம்லாம் வந்துட்டுருக்குது அப்படிங்கிறத வந்து முதலாவது எழுதுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான இன்கமையும் உள்ளே வந்து நீங்கள் கொண்டு வரணும். ஒரு டைரக்ட் இன்கம் உங்களுக்கு இருக்கலாம், இன்னொரு விதங்களை வந்து இன்டைரக்டாக ஒரு இன்கம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கலாம், மேபி வந்து பேங்க்லேருந்து ஒரு வட்டி உங்களுக்கு வந்துட்டு இருக்கலாம், அல்லது இன்னொரு ஜாப் மூலமாக வந்துட்டுருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விதமான இன்கமையும் ஒன்றா கொண்டு வந்து மொத்தமாக நீங்கள் ஒரு மாதத்துக்கான உங்களுடைய வருமானம் என்ன அப்படிங்கிறத முதலாவது கண்டுபிடிங்க. இரண்டாவது உங்களுடைய ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்ஸ் என்ன, அதாவது மாறாமல் இருக்கக்கூடிய, கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக செலவு ஆயிரும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பென்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
உதாரணத்துக்கு ஒருவேளை நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக நீங்கள் வாடகை கொடுத்து தான் ஆகணும். இதுதான் வந்து மாறாத அந்த செலவு. ஸோ ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்ஸ், சாப்பாடு ஒவ்வொரு மாதத்துக்கும் கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக செலவு பண்ணியே ஆக வேண்டிய அந்த செலவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத முதலாவது கண்டுபிடிங்க. அடுத்ததாக வழக்கமாக மாறக்கூடிய செலவுகள் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒருவேளை ஒரு மாதத்துக்கு ஒரு 2 முறை நீங்கள் தேட்டருக்கு படம் பார்க்க போகக்கூடிய ஒரு பழக்கம் உங்களுக்கு இருக்கலாம். திடீர்னு ஒரு மாதம் நீங்கள் ஒரு முறை மட்டும் போவீங்க, இன்னொரு முறை போகாமல் இருந்துக்குவீங்க. அதாவது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் ரெகுலராக செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட செலவுகள், ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்க, ஆனால் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுல ஒரு நாள் நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மாறக்கூடிய செலவுகள் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கணக்கு பண்ணி அதையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய லோன்ஸ், கடன் என்னென்ன இருக்குது, இது வரைக்கும் எவ்வளோ கடனை அடைச்சிருக்கிறீங்க, இன்னும் எவ்வளோ கடன் மீதி இருக்குது அப்படிங்கிறத எழுதி மொத்தமாக வச்சுக்கோங்க. இது வரைக்கும் எவ்வளவு சேவ் பண்ணியிருக்கிறீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில், சேவிங்ஸில், அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, இதையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய மொத்த வருமானம் எவ்வளோ வருது, அதில் மாறாத செலவு எவ்வளவு இருக்குது, மாறக்கூடிய செலவு எவ்வளவு இருக்குது, கடன்கள் எவ்வளவு இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இருக்குது, இது எல்லாத்தையும் முதலாவது என்னென்ன அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி வச்சுட்டு தான் நாம் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். Step 2, create a budget. ஒரு பட்ஜெட் வந்து கண்டிப்பாக தயாரிக்கணும். ஏன்னா budget is your best friend அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் முன்னாடி வந்து உங்களுடைய வருமானம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து வச்சுருக்கீங்க இல்லையா? இந்த அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டை தயாரிக்கணும். பொதுவாக வந்து ஒரு சிம்பிளான ரூல் என்ன அப்படின்னா 50-30-20 ரூல் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். முதலாவது இது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் முன்னாடியே வந்து உங்களுடைய மாறும் செலவு என்ன, மாறாத செலவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுருக்கீங்கல்ல. இப்போ இதில் உங்களுடைய மொத்த வருமானத்தில் 50% நீங்கள் வந்து உங்களுடைய மாறாத செலவுகளுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சிடணும். அதாவது மாத வாடகை கொடுக்கறது, கரண்ட் பில் கட்டுறது, இந்த மாதிரி கண்டிப்பாக செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்குன்னு சொல்லி அந்த 50% நம்ம முதலாவது ஒதுக்கிடணும். அதுக்கப்புறமா மீதி ஒரு 30% நாம் வந்து மாறும் செலவுகளுக்காக நாம் ஒதுக்கணும். அதாவது நம்ம செலவு பண்ணணும்னு சொல்லி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய என்டர்டைன்மெண்ட், நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள். ஸோ இதில் வந்து ஒரு 30% மட்டும்தான் நீங்கள் வந்து அதில் செலவு பண்ணணும். மீதி இருக்கக்கூடிய 20% நீங்கள் வந்து உங்களுடைய கடனை வந்து திரும்ப செலுத்துறதுக்கு அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அந்த 20% நீங்கள் ஒதுக்கி வச்சிடணும். இப்போ இதில் இந்த ரூல் அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸட் ரூல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து உங்களுடைய வருமானம் சார்ந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய மொத்த வருமானத்தில் 30% வச்சு உங்களுடைய மாறாத செலவுகளை உங்களால் சமாளிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அதில் மீதி வரக்கூடிய பணத்தை நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொண்டு வரலாம். அல்லது அதில் ரிமைனிங் இருக்கிற பணத்தை ரெண்டாக பிரித்து மாறக்கூடிய செலவுகளுக்கு பாதியும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாதியுமாக நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியான பர்சன்டேஜை எதுக்கு நீங்கள் அலோகேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கடனை திரும்ப செலுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 20% வச்சுருப்பீங்க. இந்த 20% அப்படிங்கிறது வந்து இதை விட நீங்கள் குறையக்கூடாது, கூடலாம். அதே மாதிரி உங்களுடைய மாறக்கூடிய செலவுக்குன்னு சொல்லி ஒரு பர்சன்டேஜ் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அதை அதுக்கு தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த மாறக்கூடிய செலவுகளில் இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டையும் கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொண்டு வரலாம். இது ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய மொத்த வருமானத்திலிருந்து என்னுடைய மாறாத செலவுகளுக்கு எனக்கு எவ்வளவு பணம் தேவை அதை நான் ஒதுக்கிடுறேன். அதுக்கப்புறமா ரிமைனிங் இருக்கக்கூடிய பணத்தை நான் எப்படி சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அதில் எவ்வளோ பணத்தை நான் செலவு பண்ண போகிறேன், இதை மட்டும் நீங்கள் சிம்பிளாக டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். Step 3, build an emergency fund. So நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து பில்ட் பண்ணியிருக்கணும். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய மொத்த மாத வருமானம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 3லிருந்து 6 மாதம் அந்த மொத்த வருமானம் எவ்வளவு இருக்குமோ அதை வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக வந்து நீங்கள் சேர்த்து வச்சு அதை ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்டில் நீங்கள் வச்சுருக்கணும். திடீர்னு ஒரு தேவை வருது அப்படின்னா அந்த பணத்தை வந்து நம்ம இமீடியட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கணும். இதுக்கு பேரே நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்டுன்னு தான் வச்சுருக்கிறோம். அது எமர்ஜென்சி, ரொம்ப முக்கியமான வேறு வழி இல்லாத சுச்சுவேஷனில் எடுக்கக்கூடிய ஒரு ஃபண்டாக இருக்கணும். இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது அன்பிரடிக்டபிள், எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் நல்லா ஜாபுக்கு போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய ஜாபை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஃபண்ட் இல்லை அப்படின்னா ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கையை பறிச்சுட்டு நிற்கணும். ஆனால் ஒரு 6 மாதத்துக்கான ஒரு மொத்த வருமானத்தை நீங்கள் வந்து ஒரு ஃபண்டாக நீங்கள் சேர்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்ததாக இன்னொரு கம்பெனியில் நீங்கள் வேலை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இந்த ஃபண்டு வந்து உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபண்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபண்டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் திட்டமிடுங்க. அண்ட் அதை வந்து கையிலே வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுல அதை வந்து பேங்க்கில் போட்டு வைங்க. சும்மா சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு சொல்லி போட வேண்டாம். அதை கூட நீங்கள் வந்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டாவோ அல்லது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டாவோ கூட நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா சாதாரணமாக சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வட்டியை விட இதில் கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு வட்டி கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே நீங்கள் நினச்ச உடனே அதை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கணும், அதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு 6 மாதத்துக்கான உங்களுடைய வருமானத்தை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Step 4, start investing. So முதலீடுகளை செய்ய ஆரம்பிங்க. நம்ம வெறுமனே பணத்தை சேவ் மட்டும் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது நம்மளை வளர்ச்சியை நோக்கி நடத்தாது. இப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கிறோம். இது நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யும், ஆனால் வளர்ச்சிக்கு நமக்கு உதவாது. இப்படிப்பட்ட நேரத்தில் நம்முடைய வளர்ச்சிக்கு உதவுறது என்ன அப்படின்னா முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். நீங்கள் ஏற்கனவே முன்னாடி வந்து ஒரு 20% இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய மொத்த வருமானத்துலேருந்து பிரித்து வச்சுருக்கிறீங்க.
அந்த பணத்திலேருந்து நீங்கள் சரியான விதத்தில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண பழகணும். இதுலேயுமே கூட இந்த மொத்த 20% இருக்கிற பணத்தையும் ஒரே இடத்துல கொண்டு போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதை வந்து வேறு வேறு இடங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வரும்பொழுது ரொம்ப சேஃப் சைடில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா பேங்க் மூலமாக நீங்கள் டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ பேங்க் அப்படின்னு சொல்லி நமக்கு வரும்பொழுது ஆர்டி, ரெக்கரிங் டெபாசிட், ஒரு சிம்பிளான இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸில் கூட உங்களால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ பேங்க்கில் டேரெக்டாக நீங்கள் பண்ணும்போது நீங்கள் சேஃப் சைடில் இருப்பீங்க. ஏன்னா பேங்க் வந்து உங்களுக்கு அவங்க வந்து ஒரு சேஃப்டி நெட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி எனக்கு கொஞ்சம் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது நீங்களே ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸில் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். பட் ரிஸ்க்கும் அதில் வந்து அதிகமாகும். அண்டு நீங்கள் தான் பிளான் பண்ணணும். இதில் என்னுடைய அந்த 20% நான் எவ்வளோ பணத்தை வந்து நான் பேங்க் சைடில் சேஃப்டியாக வந்து நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், எவ்வளோ பணத்தை கொஞ்சம் அதிகமான ரிட்டர்னுக்காக ரிஸ்க் எடுத்து மற்ற விஷயங்களை நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது, அண்ட் லேண்டு வாங்குறது, கோல்டு வாங்குறது அப்படின்னு சொல்லி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லையே கிடையாது. உங்களுடைய ரிஸ்க் ஃபேக்டர், உங்களால் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும், எவ்வளோ பணத்தை ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நீங்கள் எவ்வளோ பணத்தை எதை எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவெடுக்கணும். நம்ம ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, நம்ம மாதம் மாதம் ரெகுலராக டிசிப்ளினாக கொஞ்சமாக ஒரு பணத்தை வந்து நாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தாலும் அது ஒரு பல வருட காலகட்டத்தில் அது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக வளர்ந்து நிற்கும். அது பல விதங்களில் நமக்கு உதவி செய்யும். அதனால் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Step 5, plan for big expenses. அதாவது பெரிய செலவுகளுக்காகவும் திட்டமிடுங்க. நம்ம இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது வெறுமனே இந்த ஒரு வருஷத்துக்காக அப்படின்னு சொல்லி மட்டும் திட்டமிடக்கூடாது. நம்முடைய எதிர்காலத்தில் தூர கண்ணோட்டத்தில் எந்த மாதிரியான பெரிய எக்ஸ்பென்சஸ் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத யோசித்து பார்த்து அதற்கான திட்டத்தையும் நாம் இப்போவே ஆரம்பிக்கணும். ஒரு தூர நோக்கு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக வந்து நான் வந்து இன்னொரு 5 வருஷத்தில் எனக்கு ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிறதா இருக்கலாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசில் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதா இருக்கலாம். உங்கள் பிள்ளைங்களுடைய படிப்பு செலவாக இருக்கலாம், திருமண செலவாக இருக்கலாம், நீங்கள் உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு சேவ் பண்ணுறதா இருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு தூர நோக்கு பார்வையோடு நம்ம வந்து அணுகிறது. ஸோ ஒரு தூர நோக்கு பார்வையோட இந்த குறிப்பிட்ட வயதில் நான் வந்து ஒரு கார் வாங்கணும் அல்லது இந்த வயசில் நான் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிடும்போது அந்த காலகட்டத்தில் எனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், அந்த பணம் அந்த காலகட்டத்தில் என்னோட கையில் இருக்கணும் அப்படின்னா நான் வந்து இப்போ இருந்தே எவ்வளவு சேவ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தோடு நீங்கள் வந்து எப்போவுமே வந்து திட்டமிடணும். அதையும் உங்களுடைய இந்த பிளானிங்கில் வந்து சேர்த்துக்கணும். ஒரு நல்ல ஃபினான்ஷியல் இயர் பிளானிங் அப்படிங்கிறது அந்த வருஷத்துக்கானது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வருஷங்களுக்கானதும் தான் அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க.
Step 6, tax planning. உங்களுடைய வரியை திட்டமிடுங்க. நம்ம பல நேரங்களில் நமக்கு வந்து எவ்வளவு வருமானம் வரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துலேயே நம்ம கவனமாக இருப்போம். நம்ம எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ பணம் வரும், இதுலேயே நம்முடைய கவனம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையும் வரி அப்படிங்கிற விஷயம் இன்வால்வ் ஆகிருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தங்கம் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஆனால் அது கூட வரி இருக்குது. வாங்கும்போதும் வரி இருக்குது, இப்போது விற்கும் போதும் வரி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுலேயும் வந்து நீங்கள் அதிகமாக பணம் சம்பாதிச்சிங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் போடுவாங்க. எஸ்ஐபியில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பீங்க, நீங்கள் போட்டிருக்கிற காசுக்கு உங்களுக்கு வரி கிடையாது. ஆனால் அந்த எஸ்ஐபி மூலமாக நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்கல்ல, அந்த பணத்துக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் போடுவாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில விதங்கள் மூலமாக நீங்கள் வரி கட்டக்கூடிய அந்த அளவை வந்து குறைக்கலாம். ஸோ சரியான ஒரு நிதி ஆலோசகரை அணுகி இந்த மாதிரி எனக்கு வந்து இவ்வளோ வருமானம் வருது, நான் எந்தெந்த விதங்களில் நான் வந்து வரியை குறைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த விதங்கள்லாம் வரியை குறைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ஒரு குறிப்பிட்ட பணம் சம்பாதிக்கிறோம். அதில் முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து அதிகமான பணத்தை நமக்கு சொந்தமாக்கிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைல்ல. அதனால சரியான விதத்தில், ஒரு நேர்மையான விதத்தில், சட்டத்துக்கு உட்பட்டு எந்தெந்த விதங்களெல்லாம் உங்களால் வரியை சேவ் பண்ண முடியுமோ அந்த விதங்களெல்லாம் வரியை சேவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். Step 7, regular financial check-ins. அதாவது அப்பப்போ சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், ஏன் இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி. ஃப்ளைட் இருக்குல்ல, இந்த ஃப்ளைட்டு வந்து அது டேக் ஆஃப் ஆகும்போதே அது எதை நோக்கி போகணும் அப்படிங்கிற சரியான ஒரு திட்டத்தோடு அது வந்து டேக் ஆஃப் ஆகும். இப்போ அந்த ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃப் ஆகும்போது அது எங்கே போகணுமோ அதுக்கு பதிலாக ஒரு டிகிரி, ஜஸ்ட் ஒரு டிகிரி மட்டும் மாறி அது டேக் ஆஃப் ஆகி அது மாறினதை கரெக்ட் பண்ணாமல் அது அப்படியே போயிட்டே இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அது இறங்குற இடத்துல அது எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த நாட்டில் இறங்காமல் வேறு எங்கேயாவது போய் இறங்கும். மேபி ஒரு நடு கடலுக்குள்ளே போய் கூட இறங்கிட்டு இருக்கும். அதனால நமக்கு ஒரு சில நேரத்தில் நம்ம போயிட்டுருக்கிற அந்த பாதையில் ஒரு சில சின்ன சின்ன டீவியேஷன்ஸ் வரும்போது நம்ம அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அது லாங் டேர்மில் நம்ம அதை வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரும். அதனால் அப்பப்போ நம்ம சரியான விதத்தில் தான் போயிட்டுருக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நான் செக் பண்ணுவேன், 3 மாதத்துக்கு ஒரு முறை நான் வந்து சரியாக தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணுவேன். உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து ரெகுலராக அப்பப்போ சரியான விதத்தில் தான் நம்ம திட்டமிட்டபடி போயிட்டுருக்கோமா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய இந்த ஃபினான்ஷியல் திட்டமிடுதல் எல்லாமே எப்போவுமே ஸ்மார்ட் முறையை வந்து பயன்படுத்துங்க. சும்மா பொத்தாம் பொதுவாக நான் வந்து பணம் சேவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக நான் ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி 2000 2000 ரூபாய் சேமித்து இந்த வருட முடிவில் டிசம்பர் மாதத்தில் 24,000 ரூபாய் சேமித்து வச்சுருப்பேன்.
Very specific. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களால் உங்களுடைய திட்டத்தை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் நீங்கள் கேட்ட விஷயங்கள் உங்களோட நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வேணும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.